வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அசைக்க முடியாத ரோஹித் படை மூணு ஃபார்மெட்லையும் பார்த்தீங்கன்னா இந்திய அணி முதலிடம் பிடிப்பதற்கான வாய்ப்பு இப்போ வந்து உண்டாயிருக்கு. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி மற்றும் ஓடிஐ தரவரிசை பட்டியலில் இந்தியா வந்து முதல் இடத்துல வந்திருக்காங்க. பட் அதுவே டெஸ்ட் தரவரிசை பட்டியல் அப்படின்னு பார்க்குறப்ப இந்தியா கொஞ்சம் பின்தங்கி ரெண்டாவது இடத்துல வந்திருக்காங்க. இத்தனைக்கும் வந்து இந்தியாவும் சரி முதல் இடத்துல இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியாவும் சரி நூற்றி பதினேழு புள்ளிகள் தான் வந்து வாங்கியிருக்காங்க. இருந்த போதிலுமே ஆஸ்திரேலியா தான் வந்து முதல் இடத்துல வந்திருக்காங்க. அதே மாதிரி டெஸ்ட் தரவரிசை பட்டியலை ஜனவரிக்கு பிறகு வந்து இன்னும் போய் ஐசிசி வந்து அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. இந்தியா தொடர்ந்து மூணு வெற்றிகளை வந்து கொடுத்துருக்காங்க இங்கிலாந்து அணிக்கு எதிராக. அடுத்தது கடைசி டெஸ்ட் போட்டி மார்ச் ஏழாம் தேதி வந்து தொடங்குது. அந்த டெஸ்ட்லையும் இந்தியா ஜெயிக்கும் பட்சத்தில் டெஸ்ட்டு தரவரிசை பட்டியலையும் இந்திய அணி முதலிடம் பிடிப்பதற்கான வாய்ப்பு இப்போ வந்து உண்டாயிருக்கு. அப்போ மூணு ஃபார்மேட்லையுமே பார்த்தீங்கன்னா அணியை வந்து முதலிடத்துக்கு திரும்ப வந்து கொண்டு வந்திருக்காரு rohit sharma. ரோஹித் சர்மாவினுடைய அணி பார்த்தீங்கன்னா யாராலையும் அசைக்க முடியாத ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டீமாக வந்திருக்கு. நன்றி.